Hi friends, welcome back to Tamil Health and Fitness Care. இந்த வீடியோவில் மூட்டு வலி, கழுத்து வலி, கை கால் வலி, உடல் சோர்வு, மூட்டு தேய்மானம், இடுப்பு வலி, முடக்குவாதம், கீழ்வாதம் இந்த மாதிரி பிரச்சனைகளை எப்படி சரி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பெரும்பாலும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி பிரச்சனையால் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. வயதான காலத்தில் எலும்பு, நரம்பு பலம் இழக்கும் போது மூட்டு வலி, கை கால் வலி பிரச்சனை ஏற்படும். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இளம் வயசுலேயே மூட்டு வலியால் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. தவறான உணவு முறை, வாழ்க்கை முறை, உடல் பருமன் இந்த மாதிரி பல காரணத்தினால இந்த மூட்டு வலி பிரச்சனை ஏற்படுது. சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு கூட மூட்டு வலி இருக்கும். இதுக்கான ஒரு எளிமையான தீர்வு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம முருங்கைக்கீரை தான் பயன்படுத்த போகிறோம். ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு கீரை. முருங்கைக்கீரையை மல்டி விட்டமின்னே சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா பாலில் இருக்கிற கால்சியம் சத்தை விட 4 மடங்கு கால்சியம் சத்து இந்த முருங்கைக்கீரையில் இருக்குது. விட்டமின் ஏ பார்த்தீங்கன்னா கேரட்டில் இருக்கிறத விட 4 மடங்கு அதிகமாக இருக்குது. வாழைப்பழத்தை விட 3 மடங்கு பொட்டாசியம் சத்து இதில் இருக்குது. இதில் இரும்பு சத்து அதிக அளவில் இருக்கிறதுனால இரத்த சோகை பிரச்சனையை சரி செய்யும். இந்த முருங்கைக்கீரையை நீங்கள் உணவில் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா சர்க்கரை அளவு கட்டுக்குள் வரும், உயர் ரத்த அழுத்தம் கட்டுக்குள் வரும், உடலில் வரக்கூடிய வலிகளை சரி செய்யும். இந்த கசாயம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி எங்களோட கம்பெனி புவன் ஹெர்பல்ஸ்லேருந்து வரக்கூடிய கேர் ஆர்த்தோ கேப்சூல் பற்றி பார்த்துடலாம். இந்த கேர் ஆர்த்தோ கேப்சூலில் பார்த்தீங்கன்னா அஸ்வகந்தா, முருங்கை இலை, முருங்கை விதை, மஞ்சள், சுக்கு இந்த 5 பொருள் சேர்ந்துருக்கும். இது பார்த்தீங்கன்னா WHO GMP certified கம்பெனியில் தயார் செஞ்சது. Clinically tested, AYUSH approved, 100% ayurvedic. இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா 100 கேப்சூல்ஸ் இருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா MRP 900, offer ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா 700 இப்போ கொடுத்துட்ருக்கோம். இது ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா கை கால் மூட்டுகளில் வரக்கூடிய வலி, தசை வலி, முடக்குவாதம் இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்யும். இது உள்ளே ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீல்டோடு இருக்கும். இதிலிருந்து 2 கேப்சூல்ஸ் எடுத்து காலையில் நைட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி போட்டுருங்க. இந்த fast acting care ortho capsule உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் கூட நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அமேசானில் கூட இந்த ப்ராடக்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். சரி வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு 300 மில்லி அளவுக்கு தண்ணீர் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கை இலையை சேர்த்துக்கோங்க. 2-3 வாட்டி கழுவிட்டு சேர்த்துருங்க. அடுத்தது ஒரு 4-5 பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. பூண்டை தட்டி சேர்த்தா மட்டும்தான் அதோட எசன்ஸ் இறங்கும். இது நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்கும் போது ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் இதை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த 300 மில்லி தண்ணி பார்த்தீங்கன்னா பாதியாக வற்றணும். ஸ்டவ்வை நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க.
இப்போ இதை நீங்கள் இறக்கி ஆற வச்சுட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிருங்க. இதை நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டுமே குடிச்சிட்டு வந்தாலே போதும், நல்லா எஃபெக்டிவாக இருக்கும் இது. இந்த முருங்கைக்கீரை கஷாயத்தை எல்லாருமே எடுக்கலாம். சின்ன பசங்க கூட வாரத்துக்கு 2 நாள் ஒரு 50 ml குடிச்சிட்டு வரலாம். இதோட பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா, வாரம் 2 நாள் இல்லைன்னா 3 நாள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். தொடர்ச்சியாக அந்த கஷாயத்தை நீங்கள் 48 நாள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா மூட்டுகளில் வரக்கூடிய வலி, வீக்கத்தை சரி செய்யும். சிலருக்கு கெட்ட நீர்னால கூட மூட்டுகளில் வலி ஏற்படும், கடுமையான வலியை கொடுக்கும். இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு வாங்க, கெட்ட நீர் வெளியேறும். இந்த கஷாயத்தை குடித்த 7லேருந்து 10 நாளையிலேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடக்குவாதம், கீழ்வாதம் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இந்த கஷாயத்தை குடிக்கலாம். தொடர்ச்சியாக ஒரு 3 மாதம் குடிங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த கஷாயம் பார்த்தீங்கன்னா நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது. ஸோ சைனஸ், ஆஸ்துமா, அலர்ஜி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் குடிக்கலாம். ரொம்ப நேரமாக கம்ப்யூட்டர் முன்னாடி வேலை பார்க்குறவங்களுக்கு கழுத்து வலி, முதுகு வலி ஏற்படும், கண் சூடு ஏற்படும். இந்த சூடுனால தான் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நிறைய நோய் வருது. இந்த மாதிரி பிரச்சனைகளை இந்த கஷாயம் சரி செய்யும். உடலில் வரக்கூடிய எந்த வலியாக இருந்தாலும் சரி இந்த கஷாயத்தை குடிக்கலாம், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.